ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Mr. Story Man. இப்போல்லாம் லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ண நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. ஃபேஸ்புக், இன்ஸ்டா, கழுத, குதிரைன்னு நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு. ஆனா நான் ஸ்கூல் படிச்ச அந்த 90கள்ல லவ் பண்றதுங்கிறது பார்டர்ல நின்னு வார் செய்யற மாதிரி. அவ்வளோ ரிஸ்க். லேண்ட்லைன் ஃபோன்ல ஹலோ சொல்றதுக்குள்ள ஹார்ட் பீட் எகிரும். மிஸ்டு கால் கொடுக்கறதுக்கே ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி தேவைப்படும். மிஸ்டர் ஸ்டோரி மேனோட சொந்த லைஃப்ல இருந்து அந்த மாதிரி ஒரு லவ் அண்ட் காமெடி, அப்புறம் கொஞ்சம் சொதப்பல் கலந்த ஒரு 90s kids மெமரியை தான் இந்த எபிசோட்ல சொல்ல போறேன். வாங்க, ஒரு 30 வருஷம் பின்னாடி போலாம். நான் படிச்சது பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல். பேருக்கு ஏத்த மாதிரியே அங்க பசங்க மட்டும்தான், வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனா எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருந்துச்சு. அது ஒரு கோஎட் ஸ்கூல். அதாவது பசங்களும் பொண்ணுங்களும் ஒன்னா படிப்பாங்க. எங்க ஸ்கூல் பசங்களுக்கு அந்த ஸ்கூல் கேட்ட பார்த்தாலே ஒரு பொறாமை. ச், குடுத்து வச்ச பசங்கடா அவங்கன்னு பெருமூச்சு விடுவோம். ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சதும் நான் டியூஷனுக்கு போவேன். அங்கதான் கதையே ஆரம்பிக்குது. நான் போற அதே டியூஷன் சென்டருக்கு தான் அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பசங்களும் வருவாங்க. ஸ்கூல்ல தான் பாய்ஸ் செப்பரேட், கேர்ள்ஸ் செப்பரேட்டா உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா டியூஷன்ல அப்படி இல்ல. எல்லாரும் ஜாலியா ஒன்னாதான் உட்கார்ந்திருப்போம். அங்கதான் எனக்கு அர்ஜுனும் பாண்டியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அர்ஜுன் பார்க்க நல்ல சாக்லேட் பாய் மாதிரி இருப்பா. அவன் அப்பா ஒரு பெரிய டாக்டர். சோ அர்ஜுன் படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி, அவன் ஃபியூச்சர் கேரண்டீட். பாண்டி, அவன் முழு பேரு பாண்டியராஜ். பேருக்கு ஏத்த மாதிரியே கொஞ்சம் குண்டு, ஆனா ரொம்ப இன்னசென்ட். அர்ஜுன் என்ன சொன்னாலும் எஸ் பாஸ்னு சொல்ற ஒரு ஃபெய்த்ஃபுல் ஃப்ரெண்ட். நான் இவங்க குரூப்ல அப்பப்போ வந்து போற ஒரு பார்ட் டைம் ஃப்ரெண்ட், அதாவது சினிமாவுல வர கெஸ்ட் ரோல் மாதிரி. எங்களுக்கு டியூஷனை விட முக்கியமான விஷயம் பில்டிங் கீழே இருக்கிற ஐயங்கார் பேக்கரி. அங்க டெய்லி ஒரு முட்டை பஃப்ஸும் ஒரு சாயாவும் குடிச்சாதான் அந்த நாள் எங்களுக்கு ஒரு இனிய நாள். நம்ம டாக்டர் பையன் அர்ஜுனுக்கு அவன் கிளாஸ்ல படிக்கிற மைதிலி மேல ஒரு கண்ணு. மைதிலி யாரு? அவ class topper, class first. Teacher கேள்வி கேட்டா கேள்வி முடியறதுக்கு முன்னாடி பதில் சொல்ற படிப்பஸ். அர்ஜுன் யாரு? Last bench legend. ரெண்டு பேருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. ஆனா அர்ஜுன் லவ் is blind மச்சா, என் லவ் சக்சஸ் ஆயிடும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஒரு நாள் டியூஷன்ல அர்ஜுனும் பாண்டியும் ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கிட்ட போய், டே என்னடா மேட்டர்னு கேட்டேன். அர்ஜுன், ஷ், சீக்ரெட் மச்சான், பேக்கரியில வச்சு சொல்றேன்னு சீன் போட்டான். பேக்கரி பெஞ்ச்ல உட்கார்ந்தோம். அர்ஜுன் பெருமூச்சு விட்டு சொன்னா, மச்சான், பிப்ரவரி 14 வருது, வேலண்டைன்ஸ் டே, இதுதான் கரெக்ட் டைம், மைதிலி கிட்ட லவ் லெட்டர் கொடுக்க போறேன்னு சொன்னான். நான் சொன்னேன், டே அர்ஜுன் வேண்டாண்டா, அவ படிப்புல புலி, நீ ஏதாச்சும் பண்ணி அவ டீச்சர் கிட்ட போட்டு கொடுத்துட்டா உங்க அப்பா கிட்ட மாட்டுவ, டாக்டர் அப்பா உன்னை பேஷண்ட் ஆக்குருவாரு பாத்துக்கோன்னு சொன்னேன். அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, அதுக்கெல்லாம் ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கேன், நீதான் தமிழ் மீடியம்ல உங்க ஸ்கூல்ல கவிதை எழுதுற புலவர் யாராச்சும் இருந்தா கூட்டிட்டு வாயேன்னு கேட்டான். எனக்கு உடனே ஞாபகம் வந்தது எங்க ஸ்கூல்ல படிக்கிற புலவர் பாஸ்கர். இவ ஆக்சுவல் பேரு பாஸ்கர், அவனே அவனுக்கு வச்சுக்கிட்ட பேரு தான் புலவர் பாஸ்கர். 10வது ஃபெயில் ஆனாலும் வைரமுத்து ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணுவான். அடுத்த நாள் ஈவினிங் பேக்கரி பெஞ்ச்ல ஒரு கவி அரங்கம் நடந்துச்சு. அர்ஜுன், பாண்டி, நான், அப்புறம் நம்ம புலவர் பாஸ்கர். பாஸ்கர் ஒரு டீயை சிப் பண்ணிட்டு, அர்ஜுன் உன் ஃபீலிங்ஸ சொல்லு, நான் வார்த்தைகளால வடிக்கிறேன்னு சொன்னா. அர்ஜுன் சொன்னா, மச்சா, மைதிலி ஒரு ரோஜா பூ மாதிரிடா, ஆனா அவகிட்ட நெருங்க முடியல. உடனே பாஸ்கர், சூப்பர் பாயிண்ட், எழுதுறேன் பாருன்னு பேனாவை எடுத்தான். ஒரு மணி நேர டிஸ்கஷனுக்கு அப்புறம் அந்த ஹிஸ்டாரிக்கல் லவ் லெட்டர் ரெடியாச்சு. அர்ஜுன் அதை பெருமையா எடுத்து படிச்சான். அன்பே மைதிலி, மைதிலி என்னை காதலி, நீ அழகான தக்காளி, உன்னை பார்த்தால் எனக்குள்ளே உருவாகுது கிக்களி. ரோஜா செடிக்கு முள்ளு எப்படியோ நம் காதலுக்கு நான் முள்ளாயிருப்பேன். அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு என்னென்னமோ எழுதியிருந்தா. நானும் பாண்டியும் அதை படிச்சு பார்த்துட்டு 30 நிமிஷம் வயிறு வலிக்க சிரிச்சோம். நாங்க அவ்வளோ சிரிச்சோம். அர்ஜுன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தா. மச்சா, இது ஒரு டீப் மெட்டஃபோர்டா, லவ்வர்ஸ்க்கு தான் இதெல்லாம் புரியும், உங்களுக்கெல்லாம் புரியாது, இது கன்ஃபார்மா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி அந்த லெட்டரை மடிச்சு ஒரு கேட்பரி டெய்ரி மில்க் வாங்கி அதை அழகா கிஃப்ட் ராப்பர்ல வச்சு ஒரு ஹார்ட் ஸ்டிக்கரும் ஒட்டி பாண்டி கிட்ட கொடுத்தான். மார்னிங் ஒரு 11 மணி போல ஃபர்ஸ்ட் பிரேக் வரும். மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெளியே போயிடுவாங்க. அந்த கேப்ல பாண்டி உள்ள போய் மைதிலி பேக்ல அந்த கிஃப்ட் ரேப்பரை வைக்கணும். அர்ஜுன் சொன்னா, பாண்டி, உன் கையில தான் என் வாழ்க்கையே இருக்கு மச்சான். Mythili bag pink colour, pink bag மறந்துடாதன்னு திரும்ப திரும்ப சொன்னா. பாண்டியும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா தான் இருந்தா. பாஸ், நீங்க கவலையை விடுங்க, ஆபரேஷன் சக்சஸ்னு சொல்லிட்டு போனா. பாண்டி உள்ள போயிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்ல வெளியே வந்தா.
மச்சான், மிஷன் ஓவர், பிங்க் பேக்ல போட்டுட்டேன்னு சொன்னான். அர்ஜுன் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். அன்னைக்கு ஈவினிங் எங்களுக்கு முட்டை பஃப்ஸ் வாங்கி கொடுத்தான், அவனோட ட்ரீட். அடுத்த நாள் ஸ்கூல்ல கிளாஸ் அஸ் யூஷுவல் நடந்துட்டு இருந்துச்சு. சடனா ஹெச்எம் ரவுண்ட்ஸ் வந்தாரு. கிளாஸ்ல அப்படி ஒரு பின் டிராப் சைலன்ஸ். ஹெச்எம் கையில ஒரு பேப்பரும் அவர் முகமும் கொஞ்சம் சீரியஸா இருந்துச்சு. கேஷுவலா உட்கார்ந்திருந்த அர்ஜுனை பார்த்து, "அர்ஜுன், ஸ்டாண்ட் அப்னு ஹெச்எம் சொன்னதும் அர்ஜுன் ஷாக் ஆகி முன்னாடி போனா. ஹெச்எம் கையில இருந்த அந்த லவ் லெட்டர் எடுத்தாரு. அர்ஜுனுக்கு பகீர்னு ஆச்சு. பாண்டி வயித்துல புளிய கரைச்சது. கிளாஸ்ல பாடம் கவனிக்க சொன்னா கவிதை எழுதிட்டு இருக்கியான்னு திட்டினதோட நிக்காம அந்த லெட்டரை ஹெச்எம் சத்தமா படிக்க ஆரம்பிச்சாரு. தக்காளி கிக்களின்னு இருந்த அந்த மட்டமான கவிதையை கேட்டு மொத்த கிளாஸும் சிரிச்சிருச்சு, மைதிலி உட்பட. "ரோஜா செடிக்கு முள்ளு மாதிரி இருப்பியா? வா, ஆபீஸ் ரூம்ல உனக்கு இருக்கு முள்ளுன்னு சொல்லி அர்ஜுனை தூக்கிட்டு போயிட்டாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அர்ஜுன் ரொம்ப அப்செட் ஆகிட்டான். பாண்டி மேல செம கோவம். "டே பாண்டி, உன்னை நம்பிதானடா வேலையை கொடுத்தேன். உண்மைய சொல்லு, நீ மைதிலி பேக்ல தானே போட்ட, இல்ல வேண்டாம்னு நீயே ஹெச்எம் கிட்ட கொடுத்துட்டியான்னு கேட்டா. பாண்டி அழுதுகிட்டே சொன்னா, "சத்தியமா இல்ல மச்சா, அவ பெஞ்சில இருந்த பிங்க் பேக்ல தான் போட்டேன். அது கன்ஃபார்மா மைதிலி பேக் தான். எனக்கு ஒண்ணுமே புரியல மச்சான், அந்த லெட்டர் எப்படி ஹெச்எம் கைக்கு போச்சுன்னு சொன்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு மேக்ஸ் டீச்சர் வந்தாங்க. அவங்க ஆன்சர் ஷீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ண அந்த பேப்பர்ஸை மைதிலி கிட்ட கொடுத்தப்பதான் அர்ஜுனுக்கு அந்த மேட்டர் கிளியர் ஆச்சு. அதே நேரத்துல தான் பாண்டியும் அர்ஜுனை பார்த்தான். எஸ், இப்போ அந்த கன்ஃபியூஷன் கிளியர். ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, மைதிலி கிளாஸ் டாப்பருங்கிறதால மேக்ஸ் டீச்சர் மைதிலி கிட்ட கொஞ்சம் ஆன்சர் பேப்பர்ஸை கொடுத்து டிக்டேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. மைதிலி பேக்ல ஆன்சர் பேப்பர்ஸ் இருந்தது பாண்டிக்கு தெரியாது. பாண்டி ஏதோ சேஃப்டி லாக்கர்ல ஜுவல்ஸ் வைக்கிற மாதிரி அந்த கிஃப்டை ஆன்சர் ஷீட்குள்ள நல்லா அமுக்கி வச்சிட்டான். அது தெரியாத மைதிலி அந்த ஆன்சர் ஷீட் பண்டில்ல டீச்சர் கிட்ட அப்படியே கொடுத்துட்டா. சோ அந்த கிஃப்ட் ராப்பரை மைதிலி பார்க்கவே இல்லை. அது ஸ்ட்ரெயிட்டா டீச்சர் கிட்ட போய் அப்புறம் ஹெச்எம் கிட்ட போயிருச்சு. இது எதுவுமே தெரியாதனா இன்னைக்கு நமக்கு முட்டை பஃப்ஸ் பார்ட்டி கன்ஃபார்ம்னு டியூஷன் சென்டர்ல ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா உள்ள வந்த அர்ஜுன் மூஞ்சிய பார்க்கணுமே, காத்து போன பலூன் மாதிரி தொங்கி போயிருந்துச்சு. அவன் கிளாஸ்க்குள்ள காலை எடுத்து வச்சதும் அங்க இருந்த பொண்ணுங்க எல்லாம் அவனை பார்த்து கிசுகிசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ஜுன் கொஞ்சம் ஃபீல் ஆகி டியூஷனை விட்டு ஒரே ஓட்டமா ஓடினான். நான் அப்பவும் விடலையே. டேய் மச்சா, முட்டை பப்ஸ் சாப்பிட்டுட்டு போலாண்டான்னு சொன்னேன். பட் அதுக்குள்ள அவன் போயிட்டான். பாண்டி சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கே இந்த மேட்டர் தெரிஞ்சது. இப்போ உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த கதை இதோட முடியல.
சொல்லப்போனா கதையே இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. அர்ஜுன் மைதிலிய முதல் முதல்ல எங்க பார்த்தா? உங்க Mr. Story Man-ஓட ஃபர்ஸ்ட் ரொமான்டிக் எபிசோட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுவரை take care and bye bye.